ஹாய் மக்களே, welcome to the third reports. இன்னைக்கு நம்ம yamakaathaghi படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். தஞ்சாவூர்ல இருக்கிற ஒரு கிராமத்தை காமிக்கிறாங்க. அங்கே தான் லீலாவா நடிச்சிருக்க ரூபா வாழ்ந்துட்டு வராங்க. இவங்க ஃபேமிலியோட சேர்ந்து இவங்களுக்கு ஒரு அண்ணனும் இருக்காங்க. அண்ணனுக்கும் கல்யாணம் நடந்து இவரோட ஒய்ஃப் பிரேமா கூட தங்கிட்டு இருக்காரு. லீலாக்கு ப்ரீதிங் ப்ராப்ளம் இருக்கிறதுனால இவங்க அடிக்கடி இன்ஹேலரை யூஸ் பண்ணுவாங்க. திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனைக்காக லீலா அவங்களோட அப்பா கிட்ட சண்டை போடுறாங்க. ஆனா அடுத்த நாள் காலையில இவங்க தூக்கில தொங்கிடுறாங்க. இவங்களுக்கு ஃபியூனரல் நடத்துறதுக்காக எல்லாத்தையுமே இவங்க வீட்டுல ரெடி பண்றாங்க. ஆனா லீலாவோட பாடிய வீட்டை விட்டே எடுத்துட்டு வர முடியல. ஏன் இந்த மாதிரி நடக்குது, எதுக்காக அப்படின்றத அதை வச்சுதான் இந்த படத்தோட மீதி கதையே நகருது. நிறைய சூப்பர் நேச்சுரல் இல்ல மித்தை பேஸ் பண்ணி நிறைய படங்கள் வந்திருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த படமும் இதே ஜெனரை தான் ஃபாலோ பண்ணிருக்கு. ஆனா இது சூப்பர் நேச்சுரல்ன்ற போர்வையில சில மனித மிருகங்கள் செய்யற தப்பான செயல்தான்றத பின்னாடி நமக்கு தெரிய வருது. அந்த கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாருமே லீலாக்கு கெடுதல் பண்ணவங்க தப்ப ஒத்துக்கலனா அந்த பொண்ணோட பாடி வீட்டை விட்டே வெளியில எடுத்துட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு சில மூமெண்ட்ஸ் எல்லாம் இந்த படத்துல பார்க்கும் போதே ரொம்ப நல்லா இருந்தது. யூஸ்வலா பொண்ணுங்க தான் பசங்க கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணதை பத்தி கேட்பாங்க. ஆனா இங்க அப்படியே உல்டாவா நடக்குது. இந்த சீன் எல்லாம் டைரக்டர் பெப்பின் ஜார்ஜ் ரொம்ப அழகாவே ஹேண்டில் பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதெல்லாமே லீலா ரெக்கார்ட் பண்ணியும் வச்சுப்பாங்க. இவங்களை பொறுத்த வரையும் இது ஒரு ரொமான்டிக்கான விஷயம். இதை திருட்டுத்தனமாலாம் பண்ண மாட்டாங்க. இவங்க லவ்வரோட கன்சென்ட்ல தான் இது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிருப்பாங்க. இவங்க தூக்கல தொங்குறத லீலாவோட அம்மா சந்திராவா நடிச்சிருக்க கீதா கைலாசம் தான் பார்ப்பாங்க. ஆக்சுவலா லீலாவோட பேரண்ட்ஸ்குள்ள தான் சண்டை நடக்கும். இவங்களோட அப்பா செல்வராஜா நடிச்சிருக்க ராஜு ராஜப்பனோட லீலாக்கு வாக்குவாதத்துல இன்வால்வ் ஆகுறாங்க. சின்னதா ஆரம்பிச்ச சண்டை தான் கடைசியில பெரிய சண்டையா மாறிடுது. இந்த மாதிரி சண்டையெல்லாம் நிறைய வீட்டுல காமனா நடக்கிறது தான். அது மட்டும் இல்ல, செல்வராஜ் இப்படி கோவப்பட்டு நடந்துக்கிறத பார்த்து இவருக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு சந்திரா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் செல்வராஜ் தன்னோட வைஃப் பொண்ணு கிட்ட செம்மையா சண்டை போடுறாரு. இதுதான் லீலா சூசைட் பண்றதுக்கு ஒரு காரணமா அமையுதுன்னு கூட சொல்லலாம். இந்த படத்துல ஹைலைட்டே கதையை கொண்டு வந்த விதம் தான். இந்த படத்துல சொல்ல வர விஷயம் என்னன்னா, ஒரு பொண்ணு செத்து போனாலும் ரொம்ப வருஷமா தப்பு பண்ணிட்டு இருக்க ஆண்களோட அகங்காரத்தை தட்டி கேட்க முடியாதுன்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
இன்னும் ஷார்ட்டாக சொல்ல போனால், காலங்காலமாக ஒரு பொண்ணுக்கு நடக்கிற அநீதிக்கு எப்பவுமே நீதி கிடைக்காது. அதுக்கு ஒரு பொண்ணு இறந்தாலும் ஒரு பயனும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. ஒரு பொண்ணுக்கு சாபம்ன்றது என்னன்றத சூப்பர் நேச்சுரல் மூலமா போர்ட்ரே பண்ணியிருக்காரு டிரெக்டர். ஒரு பொண்ணை கண்ட்ரோல் பண்ற இந்த சமுதாயம் அதே அளவுக்கு ஒரு பையனோட தப்பை தட்டி கேட்கறது கிடையாதுன்றத ரொம்பவே அழகா இந்த படத்துல காமிச்சிருக்காரு. இந்த கிராமத்தோட அழகை ரொம்பவே சூப்பர்பா கேமரால கேப்சர் பண்ணியிருக்காரு சுஜித் சாரங். ஸ்ரீஜித் சாரங்கோட எடிட்டிங் இந்த படத்துக்கு ரொம்ப பக்காவா கொடுத்துருக்காரு. ஜெசன் ஜார்ஜோட மியூசிக் அண்ட் பிஜிஎம் இந்த படத்தோட அட்மாஸ்பியருக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே அழகா செட் ஆயிருக்கு. கீதா கைலாசம் அதுக்கப்புறம் ரூபாவோட ஆக்டிங் தான் இந்த படத்துல பிரமாதமா இருந்தது. அதுலேயும் படத்தோட கடைசியில கீதா கைலாசமோட டயலாக்ஸ் எல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்ததுன்னு தான் சொல்லணும். மொத்தத்துல சொசைட்டில நடக்கிற விஷயங்களை ஒரு சூப்பர் நேச்சுரல் எலிமெண்ட்டா வச்சு ஒரு பக்கம் சோஷியல் மெசேஜாகவும் அதே சமயம் என்டர்டெய்னிங்காகவும் இந்த படத்தை கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட போய் தியேட்டர்ல போய் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.